வரட்டும் இவரே, இன்னைக்கு ஒரு வழி பண்ணாது இருக்கிறதுல. வரட்டும் வரட்டும்.
அட ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கிற? என்ன செஞ்சு புட்டேன்ட்டு இவ்வளோ முறைக்கிற? இப்படி முறைக்கிற முறையில் நாலு ஊருக்கு போக மாட்டேங்குது உன் முறப்பு.
போதும் போதும் உங்க நக்கலும் நையாண்டியும். எங்க போயிருந்தீங்க நீங்க?
எங்கே போயிருந்த மீனா? நீ தான் கொடுத்துருந்திய லிஸ்ட்டு, அது கடைக்கு போய் கொடுத்துட்டு வர்றதுக்கு போயிருந்தேன். அதில் நீ போட்டிருக்க லிஸ்ட்டில் ரெண்டு மூணு ஐட்டங்கள் இல்லையாம், அது சாயங்காலம் தான் வருமா. சரி அதனால எடுத்து வைங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
வேற எங்கேயும் போலியா?
ஐயோ என்னமோ கேட்கறதுக்கு ரெடி ஆயிட்டாலே என்னன்னு தெரியலையே, என்ன வக்கும் பார்ப்போம்.
இப்போ என்ன நடந்து போச்சுன்ட்டு ஆவுனா ஆவுனா போய் நீங்கள் எங்கள் அம்மா கிட்ட போய் போய் சொல்லிட்டு வந்துடுறீங்க நீங்கள். ஆ, பொண்ணு சண்டை பிடிச்சின்னு போய் அம்மா வீட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி இங்கே ஏதாவது சொன்னால் உடனே போய் நீங்கள் அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துடுறீங்க. எந்த ஊர் நியாயம் இது?
பின்ன என்னடி பின்ன எந்த ஊர் நியாயம்னா இது இந்த ஊர் நியாயமாக்கும். சரியா? எங்க அம்மா இருந்திருந்தா எங்க அம்மா கிட்ட சொல்லியிருப்பேன். எங்க அம்மா இன்னும் ஒரு வாரம் ஆகும் வரத்துக்கு, அதனால தான் உங்க அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு வரதுக்கு போனேன். எந்த பொருள் சரியில்லையோ அந்த கம்பெனிக்காரர்கிட்ட தானே போய் சொல்ல முடியும். அப்ப நீ சரியில்லைன்னா அவங்க அம்மா கிட்ட தானே நான் போய் சொல்ல முடியும். அதை தான் போய் சொல்லிட்டு வந்தேன்.
இந்த வீட்டில் கொஞ்சமானா எனக்கு சுதந்திரம் இருக்குதா சொல்லுங்க பார்க்கலாம். நானாச்சும் ஏதாவது கேட்டால் அது வாங்கி கொடுக்குறீங்களா செய்கிறீங்களா சொல்லுமாங்களா? அக்கம் பக்கத்துலலாம் போய் பாருங்க பொண்டாட்டி மரம் எப்படி வச்சிருக்கிறாங்கன்ட்டு. அந்த எத்து வீட்டு கீதா அவங்க வீட்டுக்காரரு கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு தெரியுமா?
நானும் தான் கேட்டேன் மீனா, கீதா கிட்ட என்ன வேணும்னு கேட்டா அவ எதுவும் வேணான்னு சொல்லிட்டா. ஐயோ கடவுளே, வாய் தவறி சொல்லிட்டேனே.
என்ன சொன்னீரு? நீ கேட்டதுக்கு அவ வேணான்னு சொல்லிட்டாளா? உனக்கு எமட்டு கொழுப்பு இருக்கு உனக்கு. கட்டட பொண்டாட்டி நான் கேட்குற ஒன்றுத்தையும் வாங்கி தர மாட்டேங்கிற, அடுத்து பொண்டாட்டி கேட்டால் வாங்கி தரேன்னு சொல்லியா கேட்குற நீனு? நீ 3 நாளைக்கு எல்லா வேலையும் வீட்டு வேலை பூரா நீ தான் செய்கிற. ஏங்கப்பா அப்படியே சொல்லிட்டுங்களா அம்மா கிட்ட? எங்க டீச்சர் கிட்ட ஃபோன் நம்பர் கேட்டீங்கன்னு சொல்லிட்டுங்களா?
ஏன்டா மவனே, ஏற்கனவே உங்க அம்மா பத்திரகாளி மாதிரி ஆடிட்டு கிடக்குறா, இதில் நீ சலங்கை வேற கட்டி விடுறியான்றியா? மவனே அப்படிலாம் சொல்லப்படாது சரியா? போ போய் ஏபிசிடி படி பார்க்கலாம்.
ஆமா, இவரெல்லாம் பண்ணுவாரு, கடைசியில் என்னை போய் ஏபிசிடி படிக்க சொல்லுவாரு. ஏபிசிடி இருங்கப்பா, ஒரு நாளைக்கு அக்காய்க்கு உங்களை படிக்க வைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மறக்காத Amma Ponnu channel subscribe பண்ணிருங்க, சரிங்களா? வரட்டா, பாய்.